துணிவு கொண்டவனுக்கே வெற்றி. கோபாலன் என்பவன் சிறிய கிராமத்தில் வாழ்ந்தான். அவன் மிகவும் நாணயம் கொண்டவனாக இருந்தான். எதையும் முயற்சி செய்வதற்கு முன்பு அவன் பயந்து விடுவான். நான் இதைச் செய்ய முடியுமா என்ற சந்தேகத்துடன் வாழ்க்கையில் எந்த பெரிய காரியத்திலும் அவன் ஈடுபடவில்லை. ஒரு நாள் கிராமத்தில் பெரிய ஓர் ஆற்றலை தேவைப்படும் தோணிப் போட்டி நடைபெறவிருந்தது. கிராமத்தின் பலரும் இதில் கலந்து கொள்ள தயாராக இருந்தனர். கோபாலனின் நண்பர்கள் அனைவரும் போட்டியில் பங்கேற்க முடிவு செய்தனர். ஆனால் கோபாலன் மட்டும் தன்னால் முடியாது என்று எண்ணி பின்வாங்கினான். அதை கவனித்த பெரியப்பா அவரை அழைத்துக் கூறினார். கோபாலா, துணிவு இல்லாமல் எந்த பெரிய விஷயத்தையும் சாதிக்க முடியாது. நீ பயந்து பின் வாங்கினால் வாழ்க்கையில் எதையும் அடைய முடியாது. தோல்வி என்பது ஒரு பாடமாகும். முயற்சி செய்தாலே அது வெற்றிக்கான முதல் அடியாக இருக்கும். டோட். பெரியப்பாவின் வார்த்தைகள் கோபாலனின் மனதில் ஆழமாக பதிந்தன. அடுத்த நாளே அவன் பயத்தை தாண்டி போட்டியில் கலந்து கொள்ள முடிவு செய்தான். தொடக்கத்தில் அவனுக்கு தடைகள் இருந்தன. ஆனால் அவன் இடைஞ்சல்களை கடந்து இறுதியில் போட்டியை வென்றான். அந்த நாளில் இருந்து கோபாலன் வாழ்க்கையில் எந்த பொருட்டும் அஞ்சாமல் துணிவுடன் தனது இலக்குகளை நோக்கி சென்றான்.